தொக்கனம். இயற்கை மருத்துவத்தில் தொக்கனம் என்பது தடவு முறையின் உள்ளடக்கமே தொக்கனமாகும். இதில் அமர்த்தல், திருப்புதல், குலுக்கல், உதறுதல், பின்னுதல், தட்டல், மடக்கி நீட்டுதல், தூக்கி ஏந்தல், நெட்டி எடுத்தல், சவுட்டுதல், தட்டல், கிளி தடவுதல், பொருத்துகளை சுழற்றுதல், விரித்தல், பிணைத்தல் ஆகியவை தொக்கண தடவுல் முறையில் ஒன்றாகும். இந்த தொக்கண முறைகள் பெரும்பாலும் முடங்கிய நோயாளிக்கே கையாளப்படுகின்றது. இந்த தொக்கண முறையில் நோயின் பாதிப்புக்கு ஏற்றவாறு மாறுபடுகின்றது. நோய்க்கு ஏற்றவாறு தைல முறைகளும் மாறுபடுகின்றது. அவ்வாறு நோய் தன்மைக்கு ஏற்ப தடவு முறைகளும் தைல முறைகளும் பயன்படுத்தும் போது நோயானது முற்றிலும் குணமாகின்றது.